ஸ்ரீ குருபியோ நமஹா சில இருந்து ஒரு அன்பு தொல்ல அது என்ன கேட்கிறேன் மாமா இந்த அக்ஷய திருதியை பத்தி ரெண்டு வார்த்தை நீங்க வீடியோ கிளிப்பிங் மூலமா உங்களுடைய தாட்ஸ ஷேர் அண்ணா இருக்கு மேண்டு காத்தால இருந்து சொல்லிட்டே வந்தா நானும் சரி அப்புறம் பார்க்கலாம் பார்க்கலாம்னேன் இன்னைக்கு ரொம்ப வேதப்பட்டவர் ஆத்தையா வந்துட்டாரு நேர்ல இந்த திருங்கிறது முகத்துல ஒன்னு புரிஞ்சுப்போம் இவெல்லாம் சொல்ற மாதிரி யாரெல்லாம் இந்த வியாபாரிகளும் வியாபாரிகளுக்கு போகிற இந்த விளம்பதாரர்களும் சொல்ற மாதிரி ஒரு முகூர்த்தால் கிடையாது அதை புரிஞ்சுப்போம் நம்ம முதல்ல பேசிக்கா வேற என்னன்னு கேக்குறல்ல அக்ஷய என்பது ஒரு புண்ணிய காலம் இத நம்ம புரிஞ்சுட்டோம்னா அப்புறம் பல குழப்பங்களுக்கு இடமே இருக்காது திதி நிர்ணய காண்டத்திலயும் வர்ண இதை பத்தி தெளிவா சொல்லப்பட்டிருக்கு இது ஒரு புண்ணிய புண்ணியகாரம் அக்ஷயத்திரி என்பது இவெல்லாம் சொல்றாளே இன்னைக்கு ஏதோ இந்த அக்ஷயத்திரி அன்னைக்கு ஏதோ கடன் சொர்ணம் வாங்கிட்டா தங்கம் வாங்கிட்டா வருஷம் முழுக்க சொர்ணம் வாங்கிட்டு இருப்போம் தங்கம் வாங்கிட்டு இருப்போம் சாத்தியமா கொஞ்சம் யோசனை பண்ண வேண்டாமா நம்ம சொர்ணம் வாங்கறதுக்கும் அதான் வைரம் வைடம் எது வேணா இருக்கணும் நகைகள் அணிகரங்கு இது வாங்கத்துக்கு அக்ஷயத்திற்கு சம்பந்தமே இல்லை நண்பர்கள் நம்ம யாரும் ஏமாறக்கூடாது குறிப்பாக வைதிக தர்மத்திலையும் ஆச்சார அனுஷ்டானத்தில் நம்பிக்கை இருக்கிறவாளும் அக்ஷயத்தி வாங்காம இருக்கிறது தான் சேயஸ் ஏன் காரணம் நான் இருக்குன்னு சொன்ன புண்ணிகாலம் புண்ணிகாலத்தில் என்ன பண்ணுவோம் உங்களுக்கே தெரியும் கிட்டத்தட்ட பித்திருக்காரியம் தான் கிட்டத்தட்ட என்ன உங்களுக்கு இந்த சன்னவதியை பத்தி கேள்விப்பட்டன தெரியும் சன்னவதியில ஒரு நாள் சன்னவதி தர்ப்பணம் பண்றவள அக்ஷய திருதி அன்னைக்கு தர்ப்பணம் பண்ணி ஆகணும் என்ன அர்த்தம் அக்ஷய திரு ஒரு பித்திருக்காயத்துக்கு சமானமான ஒரு சிரேஷ்டமான நாள் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட ஒரு மூணு நாலு வருஷமா இது ரொம்ப அதிகமாயிருக்கு வியாபாரிகளும் இந்த விளம்பதாரர்களும் சேர்ந்து அடிக்கிற கூத்திருக்கே அப்பா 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 இந்த அக்ஷய திரு அன்னைக்கு மக்களை மயக்கி வச்சிருக்கா இந்த அக்ஷய திதி அன்னைக்கு பார்த்தேன் இந்த வரக்கூடிய வெள்ளிக்கிழமை வந்து சாதம் வந்து திரிய வருது அக்ஷய திதி சனிக்கிழமை குறிப்பா அந்த தங்க ஜுவல்லரி ஷாப்புலயும் அதிரியும் போன அவ பண்ற விளம்பரதார்கள் அதுவும் பார்த்தா கியூ நிக்கிறது பாருங்க என்ன ஒரு பைத்திகார்த்தனும் மடத்தனும் என்னைக்கு எது செய்யக்கூடாதோ அதை செய்யறதுல ஒரு இன்பமா அதுல ஒரு ஆன்பமா ஆனந்தம் அடையலாமா அப்ப நண்பர்கள் நீங்க ஒண்ணு கேட்கலாம் அப்ப இன்னைக்கு என்ன செய்யணும்னு சொல்லிட்டு உங்க இல்லத்த பெரியவர்களை கேட்டாலும் அவளே சொல்லுவா அவள் நம்ம எங்கே கேட்க போறோம் அவளை கேட்கறதுக்கு நமக்கு நேரம் இல்லை அவளும் சொல்றதுக்கு தயாரா இல்ல பாவம் உங்காத்த பெரிய ஆளை கேட்டாலே சொல்லுவா இன்னைக்கு என்ன விசேஷம் தெரியுமா தானங்கள் விசேஷமா சொல்லிருக்கு நம்ம காசு கொடுத்து சொர்ணம் வாங்குறது தோஷம் என்னைக்கே அக்கே தீதி என்னைக்கே வளராது இப்ப என்ன சொல்ற அக்ஷயங்கு வளர்த்தல் என்னமோ பயிர்கார்த்தமா ஒரு கற்பனை உலகத்துல இருந்து மயக்கலை மக்கள் ஏமாத்தின் வியாபாரிகளும் விளம்பதாரர்களும் சேர்ந்து கூட்டு சேர்ந்து கூட்டு கொழம்புமே இந்த வார்த்தை சொல்றதுக்கு மன்னிக்கணும் நண்பர்களே எது ஒண்ணு ஆகாத நம்ம செய்யலாமா எது ஒண்ணு செய்யணுமோ அதை செய்யாமட்டா முடிஞ்சதை செய்யலாமா என்னமா அக்ஷய தேதி அன்னைக்கு தானங்கள் செய்ய சொல்லியிருக்கு போஜனமும் விசேஷமா சொல்லியிருக்கு பிராமணுக்கு அது தம்பதிகளா போதனம் ரொம்ப விசேஷம் அவளுக்கு வஸ்திரம் வாங்கி கொடுக்கணும் யாராவது அது ஒன்பது அஞ்சு வேஷ்டி தான் ஆச்சார அனுஷ்டானத்தில் நம்பிக்கை இருக்கிற வைதிக தர்மத்தில் நம்பிக்கை இருக்கிறவா முடிஞ்ச அதை செய்யுங்க இல்லன்னா பெசாம இருக்கோம் ஆகாத செய்ய வேண்டாம் தானங்கள் சொல்லிருக்கு போதனம் செவிக்கலாம் மூணாவது இருக்கு ஜம் செய்யலாம் எனக்கு அது விஷ்ணு சம்மந்தமா ஜபம் செஞ்சா ரொம்ப விசேஷம் இங்கிலீஷ் இன்சிடென்ட் சொல்லுவாள் அந்த மாதிரி ஒண்ணு நேர்ந்து இருக்கு இன்னைக்கு என்ன இன்னைக்கு இருபத்தஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி பதினேழு செவ்வாய்கிழமை ஏப்ரல் இருபத்தி இல்லையா இன்னைக்கு ஒரு விசேஷ நாள் எதை அமைஞ்சிருக்கு என்ன தெரியுமா கிருஷ்ணபட்ச சதுர்தசி அது செவ்வாக்கிழமை இந்த செவ்வாய்கிழமை கிருஷ்ணபட்சம் சதுர்தசி மூணு சேர்ந்ததுன்னா ரொம்ப விசேஷம் தெரியுமா நண்பர்களே இன்னைக்கு எவ்வளவு ஜபம் செஞ்சாலும் அந்த ஜபத்தோட பல மடங்கு நமக்கு பலன் கிடைக்கும் இன்னைக்கு கிட்டத்தட்ட கிரகண புண்ணிய காலத்துக்கு ஈக்குவலா சொல்லியிருக்கா கிருஷ்ணபக்ஷம் சதுர்தசி செவ்வாக்கிழமை இன்னைக்கு நேர்ந்திருக்கு ஏப்ரல் இருபத்தி அஞ்சு இரண்டாயிரத்தி பதினேழு அதே மாதிரிதான் அக்ஷய திதை ஒரு புண்ணிய காலம் நம்ம தயவு செய்து ஏமாந்துட வேண்டாம் இந்த வியாபாரிகளை பார்த்து இப்ப கொஞ்சம் விழிப்புணர்வு வந்திருக்கலாம் நினைக்கிறேன் இந்த ஒரு போன வருஷத்துல இருந்து ஏன்னா நண்பர்கள் என்ன கேட்கறதுல புரிஞ்சிருக்கேன் இன்னைக்கு நண்பர்கள் காத்தால இருந்தே கேட்க ஆரம்பிச்சுட்டா என்ன மாமா அக்ஷய திதை வந்து கமர்ஷியல் யூஸ் பண்றான் புரியுது எங்களுக்கு இத பத்தி கொஞ்சம் விளக்கு விளக்குங்க என்ன அர்த்தம் ஆல்ரெடி ஏ இந்த ரீலேஸ் பண்ண பர்சன்டேஜ் அதிகமாகணும் இந்த வியாபாரிகள் விளம்பரதாரர்களை கொட்டம் அடங்கணும் அவ வியாபாரம் செய்யட்டோம் வேண்டாங்கல்ல விளம்பரம் பண்ணிட்டோம் தப்பா விளம்பரம் பண்ணலாமா தப்பா திசை திறப்புலாமா மக்களை அதான் பண்ணிட்டு இருக்கான் அது சில வியாபாரிகள் நியாயமா இருக்கா சில விளம்பரத்தால் நியாயமா இருக்கா அவாள்தான் என்னுடைய தனிப்பட்ட பாராட்டுதல்கள் நம்ம யாரும் ஏமாற வேண்டாம் அட்சய தேதி அன்னைக்கு முடிஞ்சா தானம் பண்ணுவோம் முடிஞ்சா பிராமண முடியுமே முடிந்த எல்லாரும் ஜபம் பண்ணலாமே நமக்கும் நல்லது நம்ம குழந்தைகளுக்கும் நல்லது நம்ம குடும்பத்துக்கும் நல்லது லோகத்துக்கும் நல்லது எல்லாரும் க்ஷேமமா இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஆச்சாரியாளோட பாதாறு விந்தங்கள்ல நமஸ்காரம் பண்ணி ஆச்சாரியாலே வேண்டிக்கிறேன் அரஹர சங்கர ஜய சங்கர காஞ்சி சங்கர கோட்டி சங்கர காமாட்சி சங்கர ஜயேந்திர சங்கர விஜேந்திர சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர எல்லாரும் கட்சமா இருக்கணும் நாராயண